ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுரு ராஜி பேசுகிறேன். இது சுரு ராஜியின் கதை சொல்லும் நேரம். அர்ஜுனனின் தீர்ப்பு என்ற நாவலிருந்து இருபத்தி ஆறு பாகம் சொல்லியிருக்கேன். இன்றைக்கு இருபத்தி ஏழாம் பாகம். அர்ஜுன் சுபாஷ் சாருக்கு ஃபோன் செய்து விவரத்தை கூறினான். உங்கள் உதவி எனக்கு கண்டிப்பாக தேவைப்படும் என்று சொன்னான். உடனே சுபாஷ் சாரும், அப்பாடா, இப்போவாது என் உதவி உனக்கு தேவைப்பட்டது, சரி நான் என்ன செய்யணும்னு சொல்லு அர்ஜுன் என்று சொன்னார். அர்ஜுனனும் தன்னுடைய திட்டத்தை கூறினான். அதன் பிறகு அர்ஜுன் வீட்டிற்கு சென்றான். இரவு முழுவதும் அர்ஜுனனுக்கு தூக்கமே வரவில்லை. அவந்திகாவை தன் வீட்டில் தங்க வைக்காமல் அழைத்துச் சென்ற அவந்திகாவின் பெற்றோர்கள் மீது அவன் மிகவும் கோபமாக இருந்தான். இப்போது இந்த கேஸும் முடிவடையும் நேரம் வந்துவிட்டது. கொலைக்காரனை கிட்டத்தட்ட நான் நெருங்கிட்டேன். நாளைக்கே அந்த கொலைக்காரனை பிடிச்சி நான் போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிட போகிறேன். கமிஷனர்கிட்ட சொன்ன மாதிரியே இத்தனை கொலைகள் செஞ்சவனை கண்டுபிடிச்சி கமிஷனர் சார்கிட்ட நான் போய் இந்த கேஸு முடிச்சிட்டேன்னா இதுக்கப்புறம் இந்த கேஸை பற்றின கவலை எனக்கு எதுவும் இல்லை. ஆனால் என் வாழ்க்கையை பற்றி நான் கவலைப்பட வேண்டிய நேரம் வந்தாச்சு. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அவந்திகாவை எனக்கு சொந்தமாக்க வேண்டும் என்பதில் மிகவும் உறுதியாக இருந்தான் அர்ஜுன். முடிவெடுத்த உடனே வேதகிரிக்கு ஃபோன் செய்து, என் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும், நாளைக்கு உடனடியாக எங்கள் வீட்டுக்கு வாங்க மாமா என்று சொல்லிவிட்டு அர்ஜுன் அதன் பிறகுதான் இரவு நிம்மதியாக தூங்கினான். மறுநாள் காலை யசோதாவிடம் கோபாலகிருஷ்ணனிடம் அர்ஜுன் சொன்ன விஷயத்தை கேட்டதும் இருவருமே அதிர்ச்சி அடைந்தார்கள். என்னடா திடீர்னு இப்படி சொல்கிற, நாளைக்கே எப்படிடா நிச்சயதார்த்தம் வச்சுக்க முடியும், அதுக்கு இன்னும் எவ்வளோ வேலைகள் இருக்குது என்று தெரியுமா உனக்கு என்று கேட்டாள் யசோதா. என்ன இப்போ நிச்சயதார்த்தம் தானே பண்ண போகிறீங்க, என்னவோ கல்யாணமே பண்ணி வைக்க சொன்ன மாதிரி இப்படி யோசிக்கிறீங்க என்றான் அர்ஜுன். விளையாடாதடா அர்ஜுன், நிச்சயதார்த்தனா மட்டும் என்ன சும்மாவா? எல்லாரையும் போய் கூப்பிடணும், நம்ம சொந்தம் பந்தம் எல்லாரும் சேர்ந்து வர்றதுக்கே ஒரு வாரம் ஆகும் என்று யசோதா சொல்லும் போதே, அதெல்லாம் நீங்கள் யாரையும் வர வைக்க வேண்டாம், இப்போதைக்கு நம்ம வீடும் அவந்திகா வீட்டில் மட்டும் சொல்லி சிம்பிளாக நிச்சயதார்த்தம் பண்ணி முடித்தாலே போதும் என்றான் அர்ஜுன்.
என்னங்க நீங்கள் இவன் இவன் சொல்கிறத கேட்டு நீங்கள் பாட்டுன்னு அமைதியாக இருக்கீங்க, இவன் பாட்டுக்கு பேசிக்கிட்டே போகிறான், நீங்கள் இப்படி எதுவுமே பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம் என்று கோபாலகிருஷ்ணனை பார்த்து சத்தம் போட்டாள் யசோதா. கோபாலகிருஷ்ணனும் அர்ஜுனனிடம், என்னடா இதெல்லாம், நேற்று ஏதோ வயசு பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டில் எப்படி தங்க வைக்கிறதுக்குன்னு அந்த பொண்ணை அவங்க பெற்றவங்க அழைச்சிக்கிட்டு போயிட்டாங்க. இதுக்கு போய் நீ ஏன்டா இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணுற? அதுக்காக நாளைக்கே நிச்சயதார்த்தம்னா, ஏய் நாளைக்கே எப்பட்றா நடக்கும், என்னடா இதெல்லாம் என்றார் கோபாலகிருஷ்ணன் தன் பங்குக்கு. அப்பா இங்கே பாருங்க, எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. நாளைக்கே எனக்கும் அவந்திக்காக்கும் கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் நடக்கணும், அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன் என்றான் அர்ஜுன். உடனே வேதகிரி அங்கே வந்தார். அர்ஜுன் பேசியதெல்லாம் கேட்டார். கேட்டு, அர்ஜுன் என்னப்பா இதெல்லாம், நீ ஒன்றும் சாதாரணமானவன் கிடையாது, உனக்குன்னு ஒரு மதிப்பு கௌரவம் எல்லாம் இருக்குது. எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு பார்ட்டி மாதிரி ஏற்பாடு ஏற்பாடெல்லாம் பண்ணி தான் உன்னுடைய திருமணத்தை பற்றி சொல்ல முடியும். இப்படி யாருமே இல்லாமல் திடீர்னு எப்படிப்பா நீ ஏன் இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கிற? இதுக்கு தான் எனக்கு ஃபோன் பண்ணி நீ வர சொன்னியா? இதுதான் விஷயம்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்தே இருக்க மாட்டேன் என்றார் வேதகிரி. உடனே அர்ஜுன், இங்கே பாருங்க, உங்கள் எல்லார்கிட்டேயும் நான் காரணத்தோடு தான் சொல்கிறேன். அவந்திகாவை எனக்கு மட்டும்தான் சொந்தம்னு நாளைக்கே நான் அவளை நிச்சயம் பண்ணணும். அவளோட அப்பாவும் அம்மாவும் ரொம்ப பண்ணுறாங்க. அவளும் அவங்க அப்பா அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு என்கிட்ட பேசவும் மாட்டேன்றா, என்கிட்ட வெளியில் எங்கேயும் வரவும் மாட்டேன்றா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னுடைய இந்த கேஸும் நாளையோடு முடிவடைகிற நேரம் வந்தாச்சு. அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு என்னுடைய நிச்சயதார்த்தத்துக்கான ஏற்பாடை மட்டும் பண்ணுங்க. இப்போவே நம்ம எல்லாரும் கிளம்பி முதல்ல அவந்திகா வீட்டுக்கு போகலாம். அங்கே அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம இதை பற்றி பேசி அவங்கக்கிட்டேயும் சம்மதம் வாங்கலாம் என்று அர்ஜுன் சொன்னான். இதை கேட்ட அனைவரும் முடியவே முடியாது என்று மறுத்தார்கள். அர்ஜுன், நீ விவரம் புரியாமல் பேசிகிட்டு இருக்க, இதெல்லாம் நடக்கிற காரியம் கிடையாது. உனக்கு என்ன அப்படி ஒரு இது, என்ன இப்போ உனக்கு அவந்திகாவை பார்க்கணும் பேசணும் அவ்வளோதானே, அதை பற்றி வேணால் நம்ம நாளைக்கு போய் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசலாம். அவந்திகாவை உன் கூட கொஞ்ச நேரம் வெளியில் எங்கேயாவது அனுப்ப சொல்லலாம். நீ அவந்திகாவை கூட்டிகிட்டு எங்கே வேணாலும் போ, பேசுங்க, பழகுங்க, நாங்கள் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் கொஞ்சம் டைம் வேணும் அர்ஜுன். உன் பிடிவாதத்துக்கெல்லாம் உடனடியாக நிச்சயதார்த்தம் பண்ண முடியாதுன்னு எவ்வளவோ வாதாட ஆரம்பித்தாங்க. ஆனால் அர்ஜுன் அதை அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை.
நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, எனக்கும் அவந்திகாவுக்கும் நாளைக்கே நிச்சயதார்த்தம் நடந்தே ஆகணும். அம்மா நீ கிளம்பு, நம்ம எல்லாருமா சேர்ந்து போய் அவந்திகா வீட்டில் போய் அவங்க பெற்றவங்க கிட்ட பேசலாம், அவங்க கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் தானம்மா, நிச்சயதார்த்தம் தானே பண்ண போகிறீங்க, வேற என்ன? இதுக்கு நம்மளுக்கு தேவையான ஆட்கள் மட்டும் போதும். கல்யாணத்துக்கு வேணா நீங்கள் யாரெல்லாம் கூப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரையும் கூப்பிடுங்க. நான் எல்லாம் ஒரு காரணமாக தான் சொல்கிறேன், நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க என்று அர்ஜுனனும் பிடிவாதம் பிடிக்க ஆரம்பித்தான். உடனே யசோதா, என்னால் முடியாது அர்ஜுன், நான் அவந்திகா வீட்டுக்கு போக மாட்டேன். உன் நிச்சயதார்த்தத்தையே ரொம்ப சிறப்பாக கல்யாணம் மாதிரி பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். எத்தனை பொண்ணுங்களை நான் பார்த்துருப்பேன், யாருமே வேணான்னு சொல்லிட்டு என் மனசுக்கும் உன் மனசுக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு கிடச்சது. இதை நான் எல்லார்கிட்டையும் சொல்லி கொண்டாட வேணாமா? இதை நான் சிறப்பாக செய்ய வேணாமா? வர்றவங்க எல்லாரும் அவந்திகாவை பார்த்து நான் நினச்ச மாதிரியே ஒரு மருமகளை கொண்டு வந்திருக்கிறேன்னு சொல்லி என்கிட்ட எல்லாரும் என்னை பாராட்ட வேணாமா? நான் என்னென்னதான் ஆசைப்பட்டுட்ருக்கேன், நீ எல்லா ஆசையும் அப்படியே குழி தோண்டி புதைச்சிடுவ போல இருக்கே என்று ஆதங்கப்பட்டாள் யசோதா. உடனே கோபாலகிருஷ்ணனும் தன் பங்குக்கு, சாரி அர்ஜுன், என்னாலையும் முடியாது, எனக்குன்னு இருக்கிறது நீ ஒரே பையன்தான், இப்படியெல்லாம் யார்கிட்டையும் சொல்லாமல் காதும் காதும் வச்ச மாதிரி நிச்சயதார்த்தத்தை எப்படி பண்ண முடியும்? என்னை மன்னிச்சிடுப்பா, இதுக்கெல்லாம் எனக்கு சம்மதம் சொல்கிறதுக்கே மனசு வரல. நாளைக்கு நம்ம சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சாலும் ஒரு மாதிரி எங்களை கோபமாக தான் பேசுவாங்க. அதனால் நாங்கள் யாரும் அவந்திகா வீட்டுக்கு போய் அவங்கக்கிட்ட பேச மாட்டோம். கொஞ்சம் டைம் கொடு, எப்போ பே பேசலான்னு நமக்குள்ளே ஒரு முடிவு எடுத்துகிட்டு ஒரு நல்ல நாளாக பார்த்து நம்ம அவந்திகா வீட்டில் போய் பேசலாம் என்று கோபாலகிருஷ்ணன் கூறினார். உடனே யசோதாவும், நான் நிச்சயதார்த்தத்தை கல்யாணம் மாதிரி பண்ணணும் எவ்வளோ ஆசையாக கனவு கண்டுகிட்ருக்கேன், நீ என்னடா இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கிற? நீ ஆசைப்பட்ட பொண்ணையே தானே நாங்கள் உனக்கு கட்டி வைக்கிறோன்னு சொல்லிட்டோம், அப்புறம் உனக்கு வேறு என்னடா பிரச்சனை என்று மறுபடியும் அழ ஆரம்பித்தாள் யசோதா. வேதகிரியும், மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை, உனக்கு தெரிஞ்சவங்க நம்ம சொந்தக்காரங்க உன் ஃப்ரெண்ட்ஸுங்கன்னு எவ்வளோ பேர் நிச்சயதார்த்தத்துக்கு வருவாங்க. அக்கா சொல்கிற மாதிரி நிச்சயதார்த்தமே சும்மா கிராண்டாக கல்யாணம் மாதிரி செம்மையாக பண்ணணும் மாப்பிள்ளை, பார்ட்டி கச்சேரி அது இதுன்னு சும்மா களை கட்டணும் பார்த்துக்கோ. நானும் நிறைய ஐடியாலாம் வச்சுருக்கிறேன் மாப்பிள்ளை, நீ என்ன மாப்பிள்ளை ஒன்றுமே புரியாமல் பேசிகிட்டு இருக்க என்று வேதகிரியும் சொன்னார்.
அர்ஜுனன் அவர்கள் மூவரையும் பார்த்து, இதை பாருங்க, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். இது என்னுடைய நிச்சயதார்த்தம். என் நிச்சயதார்த்தம் எப்படி நடக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணணும். நீங்கள்லாம் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் எனக்கு நாளைக்கே எனக்கும் அவந்திகாவுக்கும் நிச்சயதார்த்தம் நடந்தே ஆகணும். என்ன சும்மா ஆள் ஆளுக்கு நிச்சயதார்த்தையே கல்யாணம் மாதிரி பண்ணணும் கல்யாணம் மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நிச்சயதார்த்தையே கல்யாணம் மாதிரி பண்ணீங்கன்னா அப்போ என் கல்யாணத்தை எப்படி வளகாப்பு பண்ணுற மாதிரி பண்ணுவீங்களா என்று கோபமாக கேட்டான் அர்ஜுன். என்னடா அதுக்குள்ளே வளைகாப்புக்கு போயிட்ட என்று கேட்டாள் யசோதா. பின்ன ரொம்ப பேசுனீங்க. என் நிச்சயதார்த்தம் நடக்கும் போதே ஒரு மஞ்சள் கயிறை எடுத்து அவந்திகாவின் கழுத்தில் தாலி கட்டி நீங்கள் சொன்ன மாதிரி கல்யாணத்தையே நான் முடிச்சிடுவேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்கள் இஷ்டம், நான் சொன்னால் செய்வேன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லை என்றான் அர்ஜுன். மூவரும் வாயெடுத்து போனார்கள். என்னங்க இவன் இப்படி பேசிக்கிட்டே போகிறான், நீங்கள் அமைதியாக அவனையே பார்த்துட்ருக்கீங்க, ஏதாவது பதில் சொல்லுங்க என்று கோபாலகிருஷ்ணன் பிடித்து உலுக்கினாள் யசோதா. கோபாலகிருஷ்ணனும், அவன் தான் இவ்வளோ பிடிவாதமாக பேசுகிறானே, அவன் இவ்வளோ தூரம் சொல்கிறானா காரணம் இல்லாமலையா சொல்லுவான், அவன் ஏதோ ஒரு காரணத்தோடு தான் சொல்கிறான்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு அவன் சொல்கிறத போய் நம்ம அவந்திகா வீட்டில் போய் பேசலாம், அவங்க என்ன சொல்லுவாங்கன்றத பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஏதாவது ஒரு முடிவை எடுக்கலாம். என்னங்க சொல்கிறீங்க என்றாள் வேதகிரியும் யசோதாவும். ஆமாம், இப்போதைக்கு என்னுடைய முடிவும் இதுதான். முதல்ல நம்ம அவந்திகா வீட்டில் போய் பேசலாம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம், அதுக்கப்புறமா அர்ஜுன் என்ன முடிவு சொல்கிறான்னு பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த விஷயத்தை இதுக்கு மேலே பேசாதீங்க. அவன் நிச்சயதார்த்தத்தை கல்யாணம் மாதிரி பண்ணிடுவேன்னு சொல்கிறான், அப்படியே அவன் பண்ணாலும் பண்ணிடுவான். அதனால் எல்லாரும் அமைதியாக சமாதானமாக போகிறது தான் நல்லது என்று கோபாலகிருஷ்ணன் கூறினார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்துடன் என்னுடைய இருபத்தி ஏழாம் பாகம் முடிவடைந்தது. மீண்டும் உங்களை அடுத்த பாகத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சுரு ராஜி. இது சுருராஜியின் கதை சொல்லும் நேரம். பாய்.